வணக்கம் மக்களே, அஹ் எங்க வந்திருக்கோம்னா வெள்ளவில் இருக்கிற யோகேஷ் மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னா வெள்ளவில் கடைவீதியிலிருந்து பஸ் ஸ்டாண்ட் போற வழியில ஐடிபிஐ பேங்க் பக்கத்தாலே இருக்கு. ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மீன், மீன் சில்லி, மீன் பிரியாணி எல்லாமே இங்கே கிடைக்குது. ஸோ என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்கேன். வாங்க அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
Yogesh மீன் கடை வெள்ளக்கோயில். உங்களுக்கு மூணு கடை இருக்குது. முத்தூர் ரோட்டில் ஒன்று, அப்புறம் கரூர் ரோடு ஒன்று, கோயம்புத்தூர் ரோடு ஒன்று. இந்த தினசரி வந்து ஒரு மணிக்கு மேலே மீன் குழம்பு சாப்பாடு ஐம்பது ரூபா, மீன் பிரியாணி ஐம்பது ரூபா. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இட்லி, மீன் குழம்பு, மீன் பொரிச்ச மீன் வாங்கிக்கலாம். தினசரி பச்சை மீன் வாங்கிக்கலாம். காலை எட்டு மணி முதல் ச- ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. டேம் மீன் டெய்லி வர்றது வந்து நெ- நெய் மீன், பாறை, சிலேபி, கட்லா, ரோகு, அது கடல் மீன் மத்தி வரும், நண்டு, இறாலு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக வர்றது.
நண்டு ரெகுலராக வாங்கிக்கலாமா?
ரெகுலராக வராது, ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக வரும். ஃப்ரெஷ்ஷாக வர்றதுனால ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகமாக வரும். இட நாள் வந்து வாய்ப்பு கம்மி. கடல் மீன் வந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக வர்றதுனால நல்லா இருக்கும். மீன் நல்லா தெளிவாக இருக்கும். ஹோல்சேல் ரேட், ஹோல்சேல் மொத்தமாகவும் கொடுக்கும், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். எதுவும் ஃபங்க்ஷன் ஆர்டர் இருக்குன்னு முன்னூட்டி அறிவிச்சிங்கன்னா உங்களுக்கு மீன் நல்ல தரமான மீனாக வெட்டி நீட் பண்ணி கொடுத்துடலாம். ஃபங்க்ஷனுக்கு மசால் போட்டு கொடுத்துடலாம்.
ஃபோன் ஃபோன் நம்பருங்கண்ணா?
Nine seven five one three two zero eight zero one. WhatsApp number nine seven five one three two zero eight zero five. மீன் வேணுங்கும் போது முன்கூட்டியே நம்மளுக்கு இந்த நம்பருக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி நீட்டாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம்.